కొడ ధ్వని మీడియా ఇది కొడగిన నంబర్ వన్ యూట్యూబ్ ఛానల్ ఈ కార్యక్రమ ప్రాయోజకరు ಹಳ್ಳಿಚಂಡ ನೋಬನ್ಮಂದಪ್ಪ ಮಾಲೀಕತ್ವದ ಈಶ್ವರ್ ಮೆಡಿಕಲ್ಸ್ ಮುಖ್ಯ ರಸ್ತೆ ಕೋಣಿಕೊಪ್ಪ ನೂರಿಂದ ತಜ್ಞ ವೈದ್ಯರು ಲಭ್ಯವಾಗಿರುತ್ತಾರೆ ವೈದ್ಯರ ಭೇಟಿಗಾಗಿ ಸಂಪರ್ಕಿಸಿ ಮೊಬೈಲ್ ಸಂಖ್ಯೆ ಒಂಬತ್ತು ಸೊನ್ನೆ ಒಂದು ಒಂಬತ್ತು ಐದು ಮೂರು ಒಂದು ಒಂದು ಎಂಟು ಎರಡು Yeah.

Gotta 车家来打麻将。 தலியருடா சங்கிரமண கண்டு காவேரி குளிப்பது பௌபுண்ணிய அந்தமட்லேற்ற கண்டதின கண்டு காவேரி கணிப்பது கோதிகளும் நண்டு தேவியலா போடேது குளத்தனே கந்து சிங்க தலியாரா சங்கரமண கண்டு காவேரி വർ മായത്തേവി മായത്തേവി രാമയല്ല തരാമ്മള്ളി താടി താടമ്മീ മായത്ത് വണ്ടിത് മായത്ത് പോയാ മായത്തേവിമയ കയ്യണ്ടോ പണി കൈയണ്ടോ பணி செய்யோ கெய்யண்டோ பணி செய்யுண்டோ என்னத்தா பணி செய்யோத்தா பணி செய்யா பணி செய்யோ பொல்லு பாவன செய்யோ செய்யுவதாயிட்டு செய்யுண்டோ கெய்யோ பணி கையண்டோ பணி கையண்டோத்தா பணி கையண்டியா பணி கையண்டோ தாழ கொண்டு வம்மா பாரம்மையா தாழி தம்மா ஆழம்மையா தாழ்த்துமையா தமையல் போடிட்டு சடம்மையா புத்தரி நம்மள சாயம்மையா தாழ கொண்டு பாரம் தாழாட்டி தொம்மா ஆடம்மையாருலோ தாளிலாருளிருளில்லோ தாளிலா

La mia vera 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 <tale> மன கண்டாடி பந்திர வந்திர திண்டுக்களை இங்கு தப்பன கண்டாடி பந்திர வந்திருந்துக்களெல்லாம் கவே ரமன கண்டாடி பந்திர வந்திருந்துக்களை தப்பன கண்டாடி பந்திர வந்திரு அஜங்களெல்லாம் பைத்தூரப்பண்டாடி பந்திர வந்திருந்துக்களை காலிக மென கண்டாடி பந்திர வந்திருந்துக்களை கவே ரமன கண்டாடி பந்திர வந்திருந்துக்களை இங்கு தப்பன கண்டாடி ಪರಶಿವಣಿ ರಾಣಿ ಶಂಕರಿ ವಿಶ್ವಮಾತರ ధర్మతుల్రు వీర ప్రజయకు మంగళం ఆది కాీర మే మంగళం మాధవను పరమేశు వేదమోతికు మంగళం ఆది మంగళం madavanu parameshvara devanu vedamurti kumangalam endu gunatela mangalam. mangalam jaya mangalam jaya mangalam jaya mangalam namo yeah <laughs> thank you ஜனாரே கரபாரி தாரத்சா தனாரே ஜனாரே கரபாரி தாரத்சா தனாரே ಕೊಡಗುಧ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾ ಇದು ಕೊಡಗಿನ ನಂಬರ್ ಒನ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗುದ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ